பழங்குடியினரோட முதல் போராளி இந்த பிர்சா முண்டா அவருடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுறதுக்கோசரம் இந்த ரீடு NGO அமைப்பு வந்து hasanur வனசரக ஆஃபீஸில் வந்து இந்த பழங்குடியினர் சந்திக்கும் வகையில், அவங்க குஷிப்படுத்தும் வகையில் ஒரு மீட்டிங்கு, ஒரு விழிப்புணர்வு முகாமு, அந்த பழங்குடியினருக்கான ஒரு ஆட்டம், விளையாட்டு, சில சின்ன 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 நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த பிர்சா முண்டா அவருடைய பிறந்தநாள் ஒட்டி பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வரவழைக்கப்பட்டு அதுக்கான மரியாதைகள்லாம் வந்து அந்த ரீடு அமைப்பு வந்து இப்படி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த பழங்குடியினர் குழந்தைகளை வந்து குஷிப்படுத்துறதுக்கோசரம் நிறையா பாடல்கள்லாம் போட்டு அதில் ஆட வைக்கிறது, அதில் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து ப்ரைஸஸ் கொடுக்கறது, இப்படி தான் வந்து அந்த பழங்குடியினர் மக்களை வந்து ஒரு ஊக்குவிச்சு ஒரு எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ட் வந்து கண்டிப்பாக வேணும், உங்கள் குழந்தைங்களை வந்து கண்டிப்பாக படிக்க வைங்க, பாதியிலே நிற்க வைக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து அந்த ரீடு அமைப்பு வந்து ஏற்படுத்தினாங்க. கடைசியாக வந்து எல்லாருக்கும் வந்து கலந்துக்கிட்ட அத்தனை பேர்த்துக்கும் வந்து ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய விதமாக வந்து சின்ன சின்ன ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து மரியாதையெல்லாம் கொடுத்து ஒரு வழியாக வந்து அந்த பழங்குடியினரோட அந்த பிர்சா முண்டாவோட பிறந்தநாள் விழா கொண்டாடிட்டு ஆடல் பாடல் எல்லாம் முடிச்சுட்டு பரிசெல்லாம் கொடுத்து ஊக்குவிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு எண்ணங்கள் எல்லாம் மனசில் தோன்ற வச்சுட்டு, சரி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா விருந்தோம்பல். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீடு NGO அமைப்பு எங்களதோட ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமங்கலத்தில் இருக்குது, hasanur இல் இருக்குது. விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. ஒரு வழியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சது.